அஸ்த நட்சத்திரம் வந்து பார்க்க போறோம். அஸ்தம்னா உள்ளங்கைங்க. அஸ்தம்னா அஸ்த நட்சத்திரம் வந்து உள்ளங்கையை வந்து குறிக்கும். உள்ளங்கை. நீங்க காலையில என்ன அஸ்த நட்சத்திரம் பிறந்த நேயர்கள்லாம் என்ன பண்ணலாம், காலையில சூரியத்துக்கு முன்னாடி எழுந்து என்ன பண்ணலாம், உள்ளங்கையை பார்க்கலாம். உள்ளங்கையை நீங்க பார்த்தாவே வந்து அஸ்த நட்சத்திரம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கை கழுவக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து அஸ்த நட்சத்திரம் சுட்டி காட்டும். கை கழுவும் இடம். அதே மாதிரி வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா, காதலர்கள் சந்திக்கக்கூடிய இடங்கள். இப்போ வந்து பார்க்கு, பீச்சு, சினிமா தேட்ரு, இந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்கான இடங்கள்லாம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து அஸ்த நட்சத்திரம் தான் வந்து நமக்கு வந்து சுட்டி காட்டும். அதே மாதிரி கன்னி பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, கன்னி பெண்கள் உட்காந்துருக்கக்கூடிய இடம், அவங்க 4 பேர் சேர்ந்து பேசிட்டு இருக்கிற இடம், இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு அஸ்த நட்சத்திரம் தான். அதே மாதிரி ஆற்று ஓரம் இருக்கக்கூடிய இடங்கள், அதுவும் நமக்கு வந்து அஸ்த நட்சத்திரம் தான் வந்து நமக்கு சுட்டி காட்டும். அதே மாதிரி வேற என்ன விஷயங்கள் இருக்குதுங்க ஐயா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அந்த சிபிஐ சார்ந்த விஷயங்கள்ல வந்து அஸ்த நட்சத்திரம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். அவங்களோட ஒரு நல்ல ஒரு நட்புறவுல இருப்பது, அவங்ககிட்ட உங்களுடைய நிறை குறைகளை வந்து எடுத்து சொல்வது, அவங்களோட வந்து ஒரு தொடர்புல இருப்பது, இதெல்லாம் வந்து இருந்தீங்கன்னா உங்களுடைய அஸ்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து இதனுடைய அதிதேவதை வந்து சூரியன்ன்றதுனால நீங்கள் சூரிய வழிபாட்டை வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கலாம். உணவுல வந்து ஆரஞ்சு பழம், உணவுல வந்து நீங்கள் ஆரஞ்சு பழம் அடிக்கடி நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு வரலாம். விலங்குல வந்து பெண் எருமைக்கு வந்து நீங்கள் உணவு கொடுக்கலாம், அல்லது வளர்ப்பவருக்கு நீங்கள் உதவலாம். இது போன்ற நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும் பொழுது இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நாமயோகத்தின் அடிப்படையில் நம்ம வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிகண்டம், வஜரம், சுப்பிரம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் வந்து நீங்கள் இந்த அஸ்த நட்சத்திரம் பலமாயலாம். அதே மாதிரி ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களும் குறிப்பாக வந்து இந்த அஸ்த நட்சத்திரத்தை வந்து பலமாக இயக்கணும். அதே மாதிரி கர்ணத்தின் அடிப்படையில் வந்து கரசை கர்ணத்தில் பிறந்த அன்பர்கள் குறிப்பாக வந்து இவங்கெல்லாம் வந்து இதை அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த அவருடைய காரகங்கள் வந்து பன்மடங்கு வந்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சோம். அதனால வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு படிப்படியான வளர்ச்சி, இதெல்லாம் வந்து இயல்பாகவே நடக்க ஆரம்பிக்கும். அஸ்த நட்சத்திரம் உண்டான தகவல்களை கொடுத்துருக்கிறேன், எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போகலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து சித்திரை.
பொதுவாக சித்திரை நட்சத்திரம் வந்து ஜவுளி கடை இருக்கு பார்த்தீங்களா? ஜவுளி கடை சார்ந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரணும். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள்லாம் வந்து ஜவுளி கடை. வேற என்ன சொல்லலாம்னா நாதஸ்வரம், இசைக்கருவிகளில் நாதஸ்வரம் வந்து சித்திரை நட்சத்திரத்தை தான் குறிக்கும். நீங்கள் நாதஸ்வரம் வாசிக்கலாம். நாதஸ்வரம் சார்ந்த சின்னங்களை உங்கள் கண்களை படும்படி வந்து நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஸ்வஸ்திக் சின்னம், அதே மாதிரி தங்க வேலை செய்யும் இடம், இந்த தங்க வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நீங்கள் அடிக்கடி சென்று வரலாம். அல்லது இந்த தங்க வேலை செய்யக்கூடிய அன்பர்களிடம் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல முறையில் ஒரு பழக்க வழக்கம் வந்து வச்சுக்கலாம். உங்களுடைய நிறை குறைகளை வந்து அவர்களிடம் வந்து ஷேர் செய்யலாம். அதே மாதிரி காமாட்சி அம்மன் சம்பந்தப்பட்ட அனைத்தும் வந்து இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயம்தான். அதே மாதிரி சக்கரத்தாழ்வார் தொடர்புடைய அனைத்தும் வந்து இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயங்கள் தான். அதே மாதிரி நீங்கள் உணவுல என்ன செய்யலாம்னா அடிக்கடி பப்பாளி உணவுகளை வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கலாம். பப்பாளி உணவுகள் எடுக்க எடுக்க என்னன்னா அதிகமாக அந்த சித்திரை நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வில்வ மரம், அதை நீங்கள் தொட்டு வணங்கலாம். நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வில்வ இலையை வந்து நீங்கள் பறித்து வைக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுடைய யோகம் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து பயன்படுத்தலாம். விலங்குகளை ஜூவுக்கு போயிட்டு ஆண் புலியை வந்து பார்க்கலாம். ஆண் புலிகளுக்கு வந்து ஜூவில் இருக்கக்கூடிய அன்பர்களை கொடுத்து அங்கே பராமரிப்பு கொடுத்து அதுக்கு ஏதாவது உணவுக்கு உதவி செய்யலாம். இதெல்லாம் வந்து செய்யும் பொழுது வந்து இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து பன்மடங்கு யோகத்தை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அதனுடைய காரங்களை வந்து உங்களால் அனுபவிக்க முடியும். அதே மாதிரி வந்து நாம யோகத்தின் அடிப்படையில் எதுங்கய்யா சொல்லுங்க அப்படின்னு பார்க்கும்போது சுகர்மம், சித்தி, பிராமியம். கரணத்தின் அடிப்படையில் வந்து பவகரணம். இதில் பிறந்த அன்பர்கள் குறிப்பாக நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணும்போது நல்ல நிலையில் இருக்கும்போது நல்லா ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக அதனுடைய காரங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போகலாமா? எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? நம்ம சித்திரை வரைக்கும் பார்த்துருக்குறோம். அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போகலாம். எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா?